தயானந்த ரூபம் மதாச்சாரிய மீட்டே. பூஜ்ய ஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பாதார விந்தங்களை வணங்கி அனைவருக்கும் அட்சய திருதிய நல்வாழ்த்துக்கள். நம்முடைய இந்த பிரபஞ்சத்திலே கால விசேஷம், தேச விசேஷம், மூர்த்த விசேஷம், தீர்த்த விசேஷம் என்று ஒரு குறிப்பிட்ட நிலைப்பாடுகளிலே பல விசேஷங்கள் இருப்பதை பார்க்கிறோம். அந்த விதத்திலே கால விசேஷமாக இன்று அட்சய திருதியை என்கின்ற இந்த விசேஷமான நன்னாள். இந்த நாளிலே பல முயற்சிகள் வெற்றியாவதும் இன்று ஆரம்பித்த முயற்சிகள் வெற்றியாவதும் நிச்சயம் என்பது ஐதீகம். நமக்கு பிரமாணமாக புராணங்களிலே பகீரத பிரயத்தனம் என்று சொல்லக்கூடிய பகீரதன் கங்கையை கீழ்நோக்கி கொண்டு வந்து புனிதப்படுத்திய நாள் இந்த நாள். அதற்கு அவர்பட்ட பிரயத்தனங்களுக்கெல்லாம் ஒரு பலன் கிடைத்த நாள் என்று, அதனால பகீரத பிரயத்தன நிறைவு நாள் இந்த அட்சய திருதியை. அதே போல குபேரனுக்கு அனைத்து நிதிகளையும் வழங்கிய நாள் இந்த நாள். அவரது தபத்துக்கு கிடைத்த நிறைவான நாள். அதே போல பஞ்சபாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த நாள் இந்த நாள். அதே போல கனகதாரா ஸ்தோத்திரம் செய்து அந்த தாயினுடைய வறுமைக்கு ஒரு பூர்த்தி செய்த நாள் இந்த நாள். இப்படி குசேலர் பகவானை தரிசித்து தன்னுடைய தாரித்திரத்தை போக்கிக் கொண்ட நாள் இந்த நாள். இப்படி பல விசேஷங்கள் சான்றிதழாக நமக்கு கிடைத்துள்ள இந்த அட்சய திருதியை நாளை நாமும் பல சாதனைகளை தொடங்கியும் சாதனைகளை முடித்தும் சாதனைகளை செய்தும் இதனுடைய முழு பயனை பெறலாம். இன்று பொதுவாக தங்கம் வாங்குவது என்பது ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அதற்கு காரணம், தங்கம் என்பது ஒரு சேமிப்பு என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த விதத்திலே இன்று தங்கம் வாங்கினால் நிறைய சேமிப்பு ஏற்படும் என்பது ஒரு பழக்க முறையாக நாம் வைத்திருக்க வைத்திருக்கிறார்கள். அதைவிட நமக்கு ஞான பொக்கிஷம் பெறுவது மிக மிக சிறந்த செல்வம். அதனால் இன்றைக்கு நமக்கு ஞான சாதனையான சிரவணம், மனனம், நிதித்தியாசனம் போன்றவைகளை செய்தால் நமக்கு ஞான சாதனைக்கு பக்கபலமாக இந்த அட்சய திருதியை அமையும் என்பதிலே சந்தேகமில்லை. எனவே ஜபம், பூஜை, நிதித்தியாசனம், தியானம் அல்லது சிரவண மனன நிதித்தியாசனங்கள் எந்தெந்த வாய்ப்பு நமக்கு இருக்கிறதோ அந்தந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்முடைய ஆன்ம சாதனையை பெருகி இந்த ஜீவன் முக்தர்களாக நமக்கு பலன் பெறும் பொருட்டு இந்த நாளை பயன்படுத்தி கொள்வோமாக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தயானந்த ரூபம் மதாச்சாரிய மீட்டே, தயானந்த ரூபம் மதாச்சாரிய மீட்டே. ஓம் தத்சத்.